எல்லோருக்கும் நமஸ்காரம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது சுஜாதா அவர்களுடைய ஒரு சிறுகதை மோதிரம். சுஜாதா சார் படிக்காத சப்ஜெக்ட் இல்லை, தெரியாத விஷயம் கிடையாது. ஒன்றுத்தையும் ஒரு விதமாக ஹேண்டில் பண்ணுவார். அதுவும் சயின்டிஃபிக் ஃபிக்ஷன்ஸ், கம்ப்யூட்டர் பற்றி அதெல்லாம் ரொம்ப டீப்பாக விஷயம் தெரிஞ்சு அதை நல்லா சொல்லக்கூடிய ஒரு அழகான எழுத்தாளரும் கூட. அந்த வகையை சேர்ந்த கதை தான் அது. அதை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம், சுஜாதா அவர்களின் மோதிரம். இந்த நாட்களில் என் தொழிலிலும் போட்டி வந்து விட்டது. பஸ் நிலையம், ரயில் நிலையம் என்று இஷ்டத்துக்கு பிட்பாக்கெட் அடித்து கொண்டிருந்தவன் போகிற இடமெல்லாம் கடுமையான போட்டி. இப்படி தான் பாருங்க, மேம்பாலத்திற்க ஒரு ஆள் தூரத்திலிருந்து பார்த்தாலே நல்ல தேட்டேன்னு தெரிஞ்சுது. பை சின்னது, பர்ஸு பெருசு, உசு உசுன்னு ரெட்டை நாடி பாடி உருண்டு வந்து கொண்டிருந்தார். நான் அவரிடம் போய் வழக்கம் போல், சார் டைம் என்ன ஆச்சுன்னு அவர் என்னை ஒரு மாதிரியாக பார்த்து தன் பர்ஸை எடுத்து இடது பக்கத்து பேண்ட்டு பாக்கெட்டுக்குள்ளே திணித்து கொண்டு, இப்படி தான்ப்பா காலையில் ஒரு ஆசாமி டைம் கேட்டான், சொல்கிறதுக்குள்ளே பிட் பாக்கெட் அடிச்சிட்டான். சார் நான் அப்படிப்பட்ட குடும்பம் இல்லை சார், டைம் கேட்டால் அறிஞ்சிக்கிறதுக்கு மாத்திரம்தான் கேட்குற மானமுள்ள தமிழ் குடும்பம் சார் என்று சொல்லிவிட்டு வந்தாலும் எனக்கு ஒரு மாதிரி பேஜாராகி விட்டது. நம்ம முறையை உபயோகித்து நமக்கு முந்தி கொண்டு ஒரு கபோதி பாக்கெட் அடிச்சிட்டான். அதை அங்கேருந்து பஸ் நிலையத்துக்கு போய் இரநூத்தி எழுபத்தாறு ரூட்டு தான் கூட்டம் அதிகமாக இருக்கும். அங்கே தட்டலாம்னு போனால் சர்க்காரால் ஏற்பட்ட சமூக சேவைக்கு சிரித்து கொண்டே, அண்ணன்மார்களே பணப்பையை ஜாக்கிரதையாக வச்சுக்கோங்க, ஜேபடி நடமாட்டம் அதிகமாக இருக்குது என்று புன்னகையை மாறாமல் சொல்லிக்கிட்டே இருக்கா. எனக்கு வெறுப்பாயிடுச்சு. காலையில் எந்திரிச்சிலேருந்து ஒரு நாஷ்டா பண்ண காசு இல்லை, ஒரு பாக்கெட் தேரலை, ஒரு பர்ஸ் கிடைக்கல, ஒரு பெட்டி உடைக்கல. மனுஷன் எப்படி பழைப்பான் சொல்லுங்க. வேலையை விட்டு விட்டு அரசியல் பண்ணலாம்னு தோணிச்சு. போஸ்டர் ஒட்டினா ஒரு போஸ்டருக்கு ஒரு ரூபா தராங்க, அங்கே போய் விசாரிக்கலாம்னு புறப்படுறேன். அப்போத்தான் அந்த தாத்தாவை பார்த்தேன். அவர் பார்த்தா நூறு வயது கூட சொல்லலாம், அப்படி இருந்தார். தாது வருஷ காலத்தில் கிறிஸ்மஸ் தாத்தா மாதிரி இருந்தார். சத்தியமாக பல்லு செட்டு கட்டியிருக்காருன்னு தோணிச்சு. கையில் பிரபலமாக ஒரு மோதிரம் போட்டிருந்தார். அதுதான் என்னை கவர்ந்தது. மோதிரம் கையை உதறினா விழுந்துடும் போல இருந்தது. சரிதான், முழு கோழி ஆப்பிடுச்சு, இந்த மோதிரத்தை இன்னும் பதினஞ்சு நிமிஷத்துக்குள்ளே பைசல் பண்ணிடணும்னு அவர் கூட நடந்து பேச்சு கொடுத்தேன். தாத்தா உங்கள் ஊர் எதுன்னு? அவர் என்னை பார்த்து ஒரு மாதிரி மையமாக, அது என்ன சிரிப்பா இல்லை அஜீரணமான்னு தெரியல, அப்படி பார்த்தாரு. எங்கே போகிறாப்புல? அதுக்கும் அதே பதில் தான். கையில் பை மாதிரி வச்சுருந்தார். தாத்தா இதை தூக்கிக்கிட்டு வரணும், உங்கள் வயசானவங்களுக்கு ஒத்தாசை செய்கிறேன் செய் என்ன எங்கள் ஒன்று விட்ட மாமா இறந்து போகிறதுக்கு முன்னாடி சத்தியம் வாங்கிட்டு போயிருக்காரு என்றேன். தாத்தாவிடமிருந்து ஏறக்குறைய பையை பிடுங்கிட்டேன். அவர் அதை ஒன்றும் மதிச்சதா தெரியல, ஒரு அப்ஜெக்ஷனும் செய்யல. கொஞ்சம் ஆச்சரியமாக என்னை பார்த்தாரு. கண்ணெல்லாம் தீர்க்கமாக தான் இருந்தது. ரொம்ப பிரயத்தனமாக, ஐயா உமக்கு என்ன வேணும்? இருமல் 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 இல்லை, ரொம்ப கஷ்டப்பட்டு யோசிச்சு பேசினார். உங்கள் மாதிரி பெரியவங்களுக்கு உதவி செய்ய சந்தர்ப்பம் கிடைச்சாலே அதை பாக்கியம்னு நினைப்பேன்னு பரிபூர்ணமாக ஐஸ் வச்சேன். அந்த ஆள் எதுவும் கண்டுக்காம இந்த விலாசம் எங்கே இருக்கிறது என்று நீளம் ஒரு நீளமாக ஒரு காகிதத்தை காட்டினார். அதில் இப்படி எழுதியிருந்தது, மூணு நாலு அஞ்சு ரெண்டு மூணு நாலு டேஷு ஒன்று ஒன்று நாலு மூணு அஞ்சு டேஷு சைபர் சைபர் மூணு. ஐயோ அஷட்டு தாத்தா, இதை பார்த்தா விலாசம் மாதிரி தெரியல, டெலிஃபோன் நம்பரோ ஒருவேளை? இல்லையே, ஜிடியிலிருந்து தானே எடுத்து எழுதி கொண்டேன் என்றார். ஜிடியா அப்படின்னா சரிதான் என்று அழுத்து கொண்டு என்னை விட்டுட்டாரு. எய்தாப்புல போய் கொண்டிருந்த ஆள்கிட்ட, ஐயா இந்த விலாசம் என்று காட்ட, அவனவன் அவசரத்தில் இருக்கானா, அது யாரும் வயசான தாத்தாக்கு பதில் சொல்லுவானா? யாரும் திரும்பி கூட பார்க்கல. ரெண்டு மூணு பேரை கேட்டு அழுத்துட்டு என் பக்கம் திரும்பினாரு. எனக்கு அதுக்குள்ளே பயங்கர ஐடியா கிளம்பிடுச்சு. நான் சொன்னேன், ஐயா உங்கள் விலாசம் தானே காட்டணும், தாராளமாக காட்டுறேன். நீங்கள் எனக்கு ஒன்று காட்டணும். என்ன? நீங்கள் போட்டிருக்கீங்களே மோதிரம், ஒரு முறை அதை ஒரு முறை அதை நான் பார்க்கலாமா? அப்பா அபி மனுஷன் தப்பாக எடுத்துக்காம தாராளமாக என்றார். நான் ஒரு வைடூரிய வியாபாரி, அதில் இருக்கிற கல் என்னன்னு தெரிஞ்சுக்கணும், அவ்வளவுதான். இதுவா? இது வந்து ரூபியும் கேலியும் கலந்த தாது, எங்கள் ஊரில் கிடைக்கும். உங்கள் ஊர் எது? செண்டுவாரி என்று என்னவோ பேர் சொன்னார். உமக்கு இந்த ஊரா? இல்லைங்க, பக்கத்தில் கோலாறு. எங்கே பார்க்கலாம் கேட்டுங்க என்றேன். மறுக்காமல் அவர் தயக்கம் இல்லாமல் அந்த அதை கேற்ற நான் அதை வெளிச்சத்தில் பார்க்கிறாப்புல பார்த்துக்கிட்டே நல்லா இருக்கு நல்லா இருக்கு என்று நழுவுகிறேன். கிழம் என்னை கவனிக்காமலே தன் கையிலிருந்த விலாச கடுதாசியை கவனிச்சுக்கிட்டு இருக்கார். திடீரென்று ஒரு ஓட்டம் எடுத்தேன்.
கிழவருக்கு கத்த முடியவில்லையோ, கத்த தெரியவில்லையோ, சாதாரணமாக சங்கிலி ஹேண்ட்பேக்குன்னு பிடிக்கிட்டு ஓடுறப்போ புடி புடி புடின்னு கூச்சல் போடுவாங்க. தாத்தா ஒரு கூச்சலும் போடாத போட்டதா தெரியல. கொஞ்சம் தூரம் போய் நின்று திரும்பி பார்க்குறேன், திகப்பா இந்த பக்கம் அந்த பக்கம் பார்த்துக்கிட்டே இருக்காரு. எனக்கு பாவமாக இருந்துச்சு. வயசான கிழவர்கிட்ட போய் திருடுறியடா பாவின்னு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. இருந்தாலும் பிஸ்னஸ் ரொம்ப டல்லு பாருங்க. அதனால் அந்த மோதிரத்தை பாக்கெட்டில் போட்டுக்கிட்டு புறப்படுறேன். இருட்டிக்கிட்டு வருது. ஒரு முறை அது இருக்கான்னு பைக்குள்ளே தொட்டு பார்க்குறேன். மோதிரம் லேசாக சுடுது. ஸ்ரீராமபுரம் பஸ்ஸில் ஏறிக்கிட்ட போது, பிரதர் பாக்கெட்டில் டார்ச் எரியுதுன்னு யாரோ சொல்ல நான் பையை பார்க்கிறேன். ஆமாம், சின்னதாக பல்பு மாதிரி மோதிரம் பளிர்னு ஒளி விடுது. அடப்பாவி, ரொம்ப உள விலை உயர்ந்ததை திருடிட்டோமான்னுட்டு இப்போவே போய் சேட்டை பார்த்துடலாமான்னு தானா பக்கத்துலேயே இறங்கிக்கிட்டேன். சிக்குப்பேட்டை போய் சேட்டுக்கிட்ட, சேட்டு இது என்ன வேலை போ வேலை போகும்னு. அவன் திரும்பி பார்த்துட்டு சோரிமால்கியா என்றான். ஆமாம் சேட்டு. இது என்ன கேள்வி, நான் சொந்த மோதிரம் போடுற ஜாதியா, பாட்டாளிப்பா. இது என்னப்பா பல்பு மாட்டி இருக்குது? பல்பு இல்லை, புஷ்பராகமோ என்னமோ, அவ்வளோ டால் அடிக்குது பாரு. சேட்டு வைரம் பார்க்க கண்ணில் சின்னதாக தொப்பி மாட்டிக்கிட்டான். அதை மாட்டிக்கிட்டு உள்ளே பார்க்குறான். உடனே மோதிரத்தை கீழே போட்டுட்டு கண்ணை உசு உசுன்னு கசைக்க ஆரம்பிச்சிட்டான். என்னயா கல்லுது இத்தனை பிரகாசமாக்குறது? கண்ணை அப்படியே குத்தினாப்புல இன்னும் இன்னும் கசக்கிறான். நான் என்ன சேட்டு எத்தனை கொடுப்பேன்னு கேட்குறேன். முதல்ல கண்ணு என்னாச்சுன்னு பார்க்கணும்யா, என்ன மாலியா கொண்டாந்த என்று சேட்டு இன்னமும் கண்ணை கசக்க கசக்க முத முதல்ல சேட்டு முகத்தை பார்க்குறேன், திக்குன்னு ஆயிடுச்சு. கண்ணு பூரா ரத்தம் கசிஞ்சு சின்னதாக மேஜையில் வச்சுருக்கான் பாருங்க, அதில் சொட்டுது. நான் அவசரமாக மோதிரத்தை எடுத்துக்கிட்டு அப்புறம் பார்க்குறேன் சேட்டுன்னு கிளம்பிட்டேன். பைக்குள்ளே போட்டுக்கிட்டு சேட்டை ஒரு முறை திரும்பி பார்க்குறப்போ இப்போ வலது கண்ணம் பூரா ரத்தம் ஒழுகிக்கிட்டு இருக்கு. என்னடா கல் இதுன்னு எனக்கு கஸ்தாயிடுச்சு. திரும்ப வீட்டுக்கு வந்தேன்னா வீடு என்ன வீடு, நானும் காரை வேலை செய்கிற சேலத்துக்காரன் ஒருத்தனும் ரூமில் குடியிருக்கோம். மாதம் முப்பது ரூபா வாடகை. இங்கே வந்து பானைக்கு பக்கத்தில் என் பொட்டி இருக்குது பா பாருங்க, அது மேலே மோதிரத்தை வச்சேன். சேட்டு கண்ணில் ரத்தம் வந்தது, எனக்கு பயமாக இருந்தது. அதே சமயம் இந்த கல் என்னமோ ஸ்பெஷல் கல், அதுவும் பிரகாசம் தாங்க முடியாமல் தான் அவன் கண்ணை பாதிச்சிருக்கு, நல்ல விலை போகும்னு மறுபடியும் எடுத்து பார்த்தேன். நல்ல சிவப்பாக இருந்தது. வெளிச்சத்தில் பா பார்த்தபோது ஒரு மாதிரி அதுக்கே வெளிச்சம் இருந்தா போல இருந்தது. மோதிரத்தின் மற்ற பகுதிகளை பார்த்தா தங்கம் மாதிரி தெரியல. அதை அப்படியே திருப்பி பார்த்துட்டு பொட்டியில் வச்சுட்டு வீட்டுக்கு பின்பக்கம் போய் முகம் கழுவி விட்டு, நம்ம தோஸ்து தந்தி பேப்பர் வாங்கி வச்சுருப்பான், அதை எடுத்து படிச்சுக்கிட்டே இருக்கிறப்போ மறுபடியும் இந்த பா அந்த மோதிரத்தை பார்க்கணுன்னு ஆசை வந்து, அதனால் பொட்டி மேலே பார்த்தா காணும். என்னடா இது, எங்கே வச்சோம்னு பொட்டியை தலைகீழாக புரட்டி தேடுறேன், மோதிரத்தை காணும். அறையில் மூலையில் பளிச்சுன்னு வெளிச்சம். கிட்ட போய் பார்த்தா மோதிரம் அங்கே இருந்தது. இது எப்படி அங்கே வந்துச்சு? இப்போத்தானே ஒரு பத்து நிமிஷம் முன்னாடி பொட்டி மேலே வச்சேன், அதுக்குள்ளே வெளியா வெளியாள் யாராவது வந்தானா? இல்லையே. என்னடா அதுன்னு யோசிச்சேன். தாத்தா ஏதாவது இட்சினி தேவதையா மந்திரிச்சு வச்சதான்னு இப்போ தாத்தாவை பற்றி சந்தேகம். கிளம்பி மெல்ல அந்த மோதிரத்தை எடுக்கலாமான்னு போகிறேன். என்னாச்சு தெரியுமா? ஐயா, நான் வாழ்க்கையில் எத்தனையோ பொய் சொல்லியிருக்கேன், ஆனால் இப்போ மாத்திரம் நான் சொல்கிறது அத்தனையும் சத்தியம். எங்கள் அம்மா மேலே ஆணையாக சொல்கிறேன், சாமி மேலே எங்கள் குருநாதர் வேல்முருக பண்டிதர் இருக்கார், சிலம்பம் ஆடுவார், பாக்கெட் அடிக்கிறதுல நாற்பது முறைங்கிறத சொல்லி தந்தவர், அவர் மேலே ஆணையாக சொல்கிறேன் ஐயா, அந்த மோதிரம் தானாக நகண்டு போய் மாடத்தில் சாமி படத்துக்கு பக்கத்தில் உட்காந்துடுச்சிடுச்சு. கொஞ்ச நேரம் என்ன செய்யுதுன்னே தெரியாமல் திகைச்சேன். அப்போத்தான் இந்த பொண்ணு மல்லிகா வந்தா. இந்த மல்லிகா ஒரு மாதிரி ஸ்நேகம்னு சொல்லலாம். பஸ் ஸ்டாண்டில் சூட் கேஸ் அடிக்கிறதுல சாமர்த்தியம் உள்ளவ, பச்சை புள்ள போல முகம். இவளை நம்பி சொத்தையே எழுதி வைக்கலாங்கிறது மாதிரி அப்படி ஒரு மாயமான சிரிப்பு. ஒரு நிமிஷம் கண்ணை அசத்தினா காணாமல் போயிடுவா. உப்பாரப்பேட்டை போலீஸ் ஸ்டேஷனில் மல்லிகாவை பற்றி கேட்டு பாருங்க. ரெண்டு பேரும் ஒரே தொழிலா, அதனால பழக்கமாயிடுச்சு. ஒரு வேளை எங்கிட்டயே பாக்கெட் அடிச்சிட்டா, அப்போத்தான் இவன் மேலே எனக்கு காதல் ஆயிடுச்சு. ரெண்டு பேரும் எப்போவாது சந்தோஷத்தில் சினிமா போவோம். அமிதாப் பச்சன் படம்னா ரொம்ப இஷ்டம். மல்லிகா வந்து, நாயா எப்படி தொழிலெல்லாம் போயிட்டுருக்கு என்ன கேட்டா. ரொம்ப டல்லு மல்லிகா, உனக்கு? எனக்கு வாழ்க்கையில் எதுவுமே டல் இல்லை. நாயா மோதிரம் ஐயா ரொம்ப டால் அடிக்குது எனக்கா? ஏன் கேட்குற மல்லிகா, ஒரு தாத்தா கிட்ட திருடினேன். மல்லிகா அதை எடுத்து பார்த்தா நகருதுன்னு. என்னது? மோதிரம் தான் தானாக நகருது. தானாவே வா. என்னையா சொல்கிற? தேவாங்க மோதிரம் அது என்ன இழவோ. ஷர்ட்டுக்கிட்ட வைக்கலாம்னு போனால் ஷர்ட்டு கண்ணை கசக்கிக்கிட்டு ரத்தம் வருது. புறையில் வச்சா விளக்கு வரைக்கும் சருன்னு நகருது. தாத்தாவுக்கு நூறு வயசு இருக்கும். மல்லிகா என்னை சந்தேகமாக பார்த்து, நாயா மறுபடியும் கஞ்சா அடிக்க ஆரம்பிச்சிட்டியா? இல்லை. உனக்கு இப்போ சமயம் இருக்குதா? மைசூர் டீலக்ஸ் பஸ்ஸு வர நேரம் பத்து நிமிஷத்தில் சொல்ல முடிஞ்சா சொல்லு, இல்லை ராத்திரி வரேன், இப்போவே சொல்லிடுறேன்னு மல்லிகா கிட்ட நடந்தது பூராவும் சொன்னேன். சட்டுன்னு அவள் மோதிரத்தை திருப்பி புறையில் வச்சுட்டா. படுபாவி முட்டாள, இதை போய் குணாந்தியா? ஏன் மல்லிகா? இது தெய்வ சக்தி வாஞ்சது. பாணர் கட்டா சாமியார் ஒருத்தர் இருக்காரு, அவர் தான் மந்திரிச்சு மோதிரம் கொடுப்பாரு, சகல சித்தியும் கொடுப்பாரு. அவர்கிட்ட போய் பிட் பாக்கெட் அடிச்சிட்டியடா, என்னய்யா உனக்கு வெக்கமா இல்லை? சாமியார்கிட்டலாம் திருடலாமா? தொழிலில் ஒரு நாணயம் வேண்டாமா என்று சத்தாச்சுது. என்ன சொல்கிற இப்போ? பேசாமல் மோதிரத்தை சாமியாரை தேடி கொண்டு கொடுத்துடு, இது ரொம்ப கராபு மாலு. அந்த சாமியாரை இப்போ நான் எங்கேன்னு தேடுவேன்? எனக்கு என்னவோ அவர் பாணர்கிட்ட சாமியார் மாதிரி தான் தோணுது. பூனை கண்ணா இருக்கலாம். கையில் தங்கத்தில் தோட்டா போட்டிருந்தாரா? அதெல்லாம் இல்லை. ஒரே விரல் ஒரே மோதிரம். மற்ற விரலெல்லாம் ஐயா மற்ற விரல் இருந்தது. ஷர்ட்டு கண்ணை கசக்கினா ரத்தம் வந்துதா? ஆமாம். வாணாம்பா, நான் தொடலை இதை, சாமி குத்தம். இந்த கடைசி வார்த்தைகளை அவள் பேசவே இல்லை. பேசாமலேயே என் காதுக்குள் அவ குரல் கேட்டது. ஒரு நிமிஷம் மல்லிகா, நீ இப்போ மனசுக்குள்ள என்ன நினைச்சேன்னு சொல்லட்டுமா? என்ன? வாணாம்பா, நான் தொடலை, இது சாமி குத்தம். ஆமாம், அது உனக்கு எப்படி தெரிஞ்சுது? நீ மனசுக்குள்ளே நினச்சிக்கிறதெல்லாம் மணி அடிக்கிறாப்புல தெளிவாக என் மனசுக்குள்ளே கேட்குது மல்லிகா. அப்படியா? இப்போ என்ன நினச்சேன்னு சொல்லு என்று கண்ணை தியானம் போல் மூடிக்கொண்டாள். இந்த ஆள் எதையோ எக்கு தப்பா பயத்தோட ஆ ஆ அதான் நினச்சேன். அடப்பாவி, நீ ஏதாவது நினச்சிக்க பார்க்கலாம். நான் மனசுக்குள்ள மல்லிகா உன்னை அப்படியே கட்டி பிடிச்சி கழுத்துக்கு கீழே முத்தம் கொடுக்கலாம் போல இருக்குன்னு என்னை அறியாமல் நினைக்க அவள் கண்ணம் சிவந்து, போயா உனக்கு வேற வேலையே இல்லையா என்றாள். நான் என்ன நினச்சேன்?
என்னை கட்டி பிடிக்கணும்னு என்னவோ அசிங்கமாக நினச்சேன். அட, ரெண்டு பேரும் மோதிரத்தை பார்த்தோம். யோ, இது சாதாரண மோதிரம் இல்லை, என்னவோ ரொம்ப சக்தி உள்ள சாமி மோதிரம். முதல்ல எல்லாத்தையும் விட்டுட்டு அந்த சாமியாரை தேடலாம் வா. எங்கே பார்த்த? மேம்பாலத்தாண்ட. கடவுள்கிட்டயே திருடினவையா நீ, நீ ஒருத்தந்தான் அந்த காரியத்தை படிக்கிற. அந்த ஆளு கடவுளுங்கிறியா இப்போ? சரி சரி வா போகலாம், அவரை தேடலாம் வா. மோதிரம் அதையும் எடுத்துக்கிட்டு வந்துரு, அதை அவர்கிட்ட ரிட்டர்ன் பண்ணிட்டு மன்னிப்பு கேட்டால் தான் உண்டு. ரெண்டு பேரும் வேகு வேகுன்னு பஸ் ஸ்டாண்டு மேம்பாலத்தை நோக்கி ஓடினோம். ரயில் ஸ்டேஷன்லேருந்து சாரி சாரியா ஜனம். ஐம்பது திபேத்துக்காரங்க கம்பளி சட்டையை விற்றுக்கிட்டு இருந்தானுங்க. லாட்ரிக்காரன் பழைய கலர் லவுட் ஸ்பீக்கரில் பொருத்தி தவளை மாதிரி தொடர் தேண்டியா நாளை எட்ரா நாளை எட்ரான்னு கத்திக்கிட்டு இருந்தான். கீழே பார்த்தா சிவப்பு சிவப்பாக பூச்சிங்க மாதிரி பஸ்ஸுங்க அலையுது. இதில் எங்கே சாமியாரை தேடுவே நீ? சங்கம் வரைக்கும் நடந்து டவுனில் போய் மெஜஸ்டிக் போனோம். நேர கெம்பகோடா ரோட்டில் மேலே போகாமல் சிக்குப்பேட்டைக்குள்ளே நுழைஞ்சோம். சாயம் போட்ட கலர் கலராக புடவையை உலர்த்திக்கிட்டு இருந்தாங்க. வரிசையாக சைக்கிள் விற்றுக்கிட்டு இருந்தாங்க. அப்புறம் எலக்ட்ரிக் சாமான்கள் வேற. இந்த பேட்டைக்குள்ளே நுழைஞ்சு வெளியே வர்றவன் கில்லேடியா. ஒரு மூலையில் ஏழு எட்டு பேர் பிடி பிடி அடி அடின்னு ஓடிக்கிட்டு இருந்தாங்க. தெருநாயை உற்சாகமாக குறைத்துக்கிட்டு அவங்க பின்னாலேயே ஓடிக்கிட்டு இருக்கு. வா போய் பார்க்கலாம்னு போனோம். போக போக கூட்டம் அதிகமாகிக்கிட்டு தொம் தொம்னு வாழைப்பட்டை அடிக்கல அடிக்கிற சப்தம் மாதிரி வந்துக்கிட்டு இருந்தது. கிட்ட போய் பார்த்தா சுமார் பத்துன்னு பதினஞ்சு பேர் சேர்ந்து ஒரு ஆளை அடிச்சுக்கிட்டு இருக்கானுங்க. சின்ன பையெல்லாம் தர்ம அடி அடிக்க, யார் யாது எதுக்கு அடிக்கிறீங்கன்று கேட்டபடி அடிபடுற ஆளை முதல் தடவையாக பார்த்தேன். மல்லி, இந்த ஆளு தான், இவர் தான். ஐயோ, இப்படி போட்டு அடிக்கிறாங்களே, ஏன் அடிக்கிறாங்க? அந்த ஆள் சாமி மாதிரியா? சாமியா? பைத்தியம், கிராக்கு. என்ன செஞ்சார்? போகிற வர பொம்பளைங்கெல்லாம் பாவாடையை தூக்கி பார்க்குறாரு. என்னாடான்னா ஆராய்ச்சியாம். நான் கிட்ட போக தாத்தாவை பேருக்கு பேர் முகத்தில் குத்தி கொண்டிருந்தார்கள். முதுகை மடக்கி முதுகில் தொம் தொம்ன்று அதற்கேற்றா போல் குனிகிறாரே தவிர அவருக்கு வலிச்சதா தெரியல. திருப்பி அடித்த ஆளை குழந்த மாதிரி பார்க்குறாரு. இதனால் அந்த ஆளுக்கு ஆத்திரம் அதிகமாகி இன்னும் அடிக்க அவனுக்கு தான் கை வலிக்கும் போல இருக்கு.
இவர் அதை மதிக்காமலேயே யாருக்கோ அடி விழுறாப்புல தாங்கிக்கிட்டு இருந்தார். மல்லிகாவும் நானும் கூட்டத்தை விலக்கி, யோ வெக்கமா இல்லை, வயசானவரை போட்டு அடிக்கிறீங்களேன்னும். பைத்தியம் பைத்தியம், கையை பிடிக்கிறேன்றான், மூந்து பார்க்குறேன்றான், கிழவன் லேசுப்பட்டவன் இல்லை, நாய் எல்லாம் குலைக்குது. நாய் குலைச்சா பைத்தியமா? யார் யா சொன்னது? விடு விடு தாத்தா, நீங்கள் வாங்க, அவங்க கிடக்குறாங்க, அவங்கள மன்னிச்சிடலாம், வாங்க வாங்க என்று அவரை அந்த வட்டத்திலிருந்து பிரித்து தனியாக அழைச்சிக்கிட்டு போனோம். தக்க வேலையில் நீ வந்த என்றார் ஐயா. தண்ணி கிண்ணி ஏதாவது சாப்பிட்றீங்களா தாத்தா? ஐயா, நீ தான் கொஞ்சம் முன்னாடி என் டிரான்ஸ்மிட்டரை வாங்கிக்கிட்டு போனீங்க. ஆமாம் தாத்தா, என்னை மன்னிச்சிடுங்க, உங்கள் சக்தி தெரியாமல் உங்கள் மோதிரத்தை திருடிட்டேன். அப்புறம் இவ தான் சொன்னா இது தெய்வ சக்தி உள்ளதுன்னு. அது எங்கே இப்போ கொண்டாந்து இருக்கேன். மோதிரத்தை எடுத்து கொடுக்கவும் தாத்தா அதை வாங்கி போட்டுக்கிட்டு, நன்றி, நான் இதை இழந்து விட்டேன் என்றே நினைத்தேன். அப்படி இழந்திருந்தா பெரிய சிக்கலாயிருக்கும். ஐயா, நீங்கள் யாரு அப்படின்னு கேட்டாங்க மல்லிகா. முதல் தடவையாக மல்லிகாவை பார்த்து நீ யாருன்னாரு தாத்தா. ஐயா, என் பேர் மல்லிகா, ஆசீர்வாதம் பண்ணுங்க. இந்த வருஷத்துக்குள்ளே என் துன்பம்லாம் தீருமா? எனக்கு சினிமாவில் சான்ஸ் கிடைக்குமா? ஐயா, நீங்கள் எந்த ஊர் சாமியார்? நான் சாமியார் இல்லை, இது மோதிரம் இல்லை. உங்கள் ஊர் திருநெல்வேலி பக்கமான்னு. இல்லை, அதோ அங்கே என்ன வானத்தை நோக்கி காட்டினாரு. ஏரோப்ளேனா? மல்லிகா, எனக்கு ஒரு மைதானமாக ஒரு ஸ்தலம் இருக்கா பக்கத்தில்னாரு. மோதிரத்தை திருப்பி திருப்பி அதுக்குள்ளேருந்து டால் அடிச்சுக்கிட்டு இருந்தது. இருக்குங்க, எதுக்கு? நான் புறப்படணும், இதுக்காக தான் காத்திருந்தேன், இப்போதே நேரமாக்கி விட்டது. இது என்ன மோதிரம்? இது மோதிரம் இல்லை, எல்ஹெச்டி அப்படின்னா லேசர் ஹோமிங் டிவைஸ். என்ன ஏன் சொல்கிறாரு? நிஜமாகவே பைத்தியமா? டாட்டா, இந்த மோதிரத்தை கையில் வச்சிருக்கிறப்ப மற்றவங்க என்னெல்லாம் கேட்குது, அந்த சக்தி இதுக்கு உண்டு உள்ளதா? ஆமாம், அதில் ஆக்சிலரியா தட்ரான்ஸ்மீட்டர் உண்டு. தட்டா தட்டான்னு நொங்கு தான் சொல்லுவாங்க. யோ கிழம், அவங்க சொன்னாப்புல பைத்தியம்தான். நான் பைத்தியம் இல்லைம்மா, அங்கேருந்து வந்தவன்னு மேலே மானத்தை மறுபடியும் காட்டி ஆல்ஃபா சென்ட்டுவாரின்னு மந்திரம் போல உச்சரிக்குது. மைதானம் எங்கே உள்ளது? ரெண்டு பேரும் ஒருத்தரை ஒருத்தர் பார்த்துக்கிட்டு சரிதான்னு மைதானத்துக்கு கொண்டு விட்டுட்டு போயிடலாம் போயிடலாம் யா, என்ன இழவோ தெரிலன்னு நேராக மைசூர் பேங்க் சர்க்கிள் தாண்டி கப்பன் பேங்க் தாண்டி என்ஐஎஸ் மைதானம் இருக்குது பாருங்க, அங்கே கொண்டு போனோம். போகிறப்போ நாயெல்லாம் அவரை பார்த்து குலைக்க ஒரு தெரு நாயை பார்த்து மோதிரத்தை காட்டினாரு.
அது கால் கால்னு கத்திக்கிட்டு வாலை சொருகிக்கிட்டு அறுபது மைல் ஸ்பீடில் ஓடி போயிடுச்சு. இது ஆயுதமும் கூடன்னாரு. என்னமோ தப்பு செய்தேன், என்ன ஆர்வம்தான் தப்பு. ஆண் பெண் வித்தியாசம் உடைகளில் மட்டும்தானா? உடைகளுக்குள்ளேயுமான ஆராய்ச்சி பண்ண முயற்சி செய்தபோது அவர்கள் பலர் என்னை அடித்தார்கள். சொல்லிக்கிட்டே வந்தாப்புல வந்தப்போ மைதானத்துக்கு பக்கத்தில் வந்துட்டோம். பொம்பளைங்கள்லாம் வாலிபால் ஆடிக்கிட்டு இருந்தாங்க. இங்கே வானாம்னுட்டாரு. விடு விடுன்னு அந்த வயசில் சுறுசுறுப்பாக நடந்தார். தனியாக கொஞ்சம் மேடாக புல்வெளியாக இருந்த இடத்த இப்படி எப்படி பார்த்து தேர்ந்தெடுத்தார். அப்புறம் என்னை பார்த்தாரு, மல்லிகாவை பார்த்தாரு. உங்கள் ஊரில் பைத்தியக்காரனுக்கும் புட்சாலிக்கும் வித்தியாசம் கண்டுபிடிக்க தெரியல, என்னை அனாவசியமாக அடிக்கிறாங்க. ஆர்வம் உங்கள் ஊரில் குற்றம் போல இருக்குது. நல்ல வேளை என் டிரான்ஸ்மிட்டர் கிடைச்சிது. அதை நீங்கள் கொடுக்கவில்லை என்றால் என்னை அழித்திருப்பார்கள் இந்நேரம் என்றார். வாத்சல்யமாக என்னை பார்த்தார். அதற்காக உங்கள் ரெண்டு பேருக்கும் வந்தனம். என்னையா சொல்கிறாரு? தாத்தா தன் மோதிரத்தை போட்டுக்கிட்டாரு. அதை ஒரு கையை உயர்த்தி வானத்தை நோக்கி பிடிச்சிக்கிட்டாரு. ஒரு மாதிரி முஷ்டி பண்ணிக்கிட்டு வானத்தில் காட்டினார். நீங்கள் நங் நம்பாட்டி போங்க, சத்தியமாக நடந்தது இதுதான். பஸ் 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 அப்படின்னு ஒரு சத்தம் கேட்டுச்சு. டயரில் காற்று பிடிங்கினா கேட்குமே அது போல். அப்புறம் டிங் டிங்னு ஒரு மணி சத்தம் கேட்ட மாதிரி இருந்துச்சு. ஒரு சின்ன வெடி. அப்புறம் உலகத்திலேயே நீங்கள் யாரும் கேட்டிருக்க மாட்டேங்க, அப்படி ஒரு வினோதமான ஒலி அது. பாட்டா மெஷினா காத்தா எதுன்னு சொல்ல தெரியல, எல்லாம் கலந்து கேட்டது. அவ்வளவுதான். தாத்தா காணாமல் போயிட்டாரு. ஆமாம், மறைஞ்சே போயிட்டாரு. அவர் விட்டு போன இடத்துல லேசாக நீளமாக ஒரு புகை, அதுவும் கொஞ்ச நேரத்தில் காற்றுல கரைஞ்சு போயிடுச்சு. மேலே பார்த்தோம், நீலவானத்தில் சின்னதாக பஞ்சு தீற்றின மாதிரி ஒரு பொருள் தெரிஞ்சுது. அதுவும் மறைஞ்சு போச்சு. மல்லிகா பயந்து போய் வா வா ஓடி போயிடலாம்னாங்க. எனக்கு தெரியும் நீங்கள் இதெல்லாம் பொருடா அப்படின்னு நினச்சிக்கிட்டு நம்ப மாட்டீங்க. வேணும்னா மல்லிகாவை கேட்டு பாருங்க, அவகிட்ட நடந்ததை தனியாக விசாரிச்சு பாருங்க. பஸ் ஸ்டாண்டு பக்கம் நான் சுற்றிக்கிட்டு இருப்ப, அங்கே தான் சுற்றிக்கிட்டு இருப்பா. கேட்டு பாருங்க என்ன நடந்துருச்சுன்னு. அடா, அதுலேயே நம்பிக்கை வரலையா? என்ஐஎஸ் பக்கத்தில் மைதானத்தில் மேட்டில் அந்த இடத்த வந்து பாருங்க, கருகலாக தீஞ்சு இருக்குது அந்த இடம். அதை பாருங்க. தாத்தா யார், எந்த ஊரெல்லாம் எனக்கு சொல்ல தெரியல. ஆனால் நடந்ததை நான் விவரித்தது எல்லாம் சத்தியம்.
நீங்களே யோசிச்சு பாருங்கள், மூணாம் கிளாஸ்க்கு மேலே படிக்காத என் மாதிரி சிக்குப்பட்ட பிக் பாக்கெட்டுக்காரங்க இந்த மாதிரி ஒரு கற்பனையை கற்பனை பண்ணி சொல்ல முடியுமா அந்த கதையை? நீங்களே யோசிச்சு பாருங்க. மோதிரம் என்ன ஒரு சிறுகதை. அந்த புதுசில் நிஜமாவா இன்றைக்கி இருக்கிற ஒரு யங்ஸ்டர்ஸை அசத்தி இந்த கதை நம்ப முடியவும் முடியல, அவரையும் நம்ப முடியலன்றாரு. அரைக்குறையாக சில விஷயம் தெரியும், அதெல்லாத்தையும் வச்சுன்னு ஒரு கதையை பண்ணி அது ரொம்ப சுவாரஸ்யமாக முதல்லேருந்து அதை எடுத்துன்னு போய் அதுக்கு ஒரு சப்ப கட்டு கட்டுற மாதிரி நடந்த விஷயங்களை அவர் சொல்கிறது, அதெல்லாம் ரொம்ப பிரமாதமான விஷயம். இந்த கதையும் வந்து ரொம்ப பாப்புலரான ஒரு கதையாக இருந்தது சுஜாதாவோட எழுதின கதைகளில். அதை தான் இன்றைக்கி நான் படித்து முடிச்சிட்டேன். இன்றைக்கி ஷேர் பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்டு இருந்தேன். வழக்கம் போல் சுஜாதாவோட இந்த மோதிர இந்த கதையும் நீங்கள் நிச்சயமாக நன்னா ரசிப்பேன்னு நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.